ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம், அத்தியாயம் 52. எண்ணம் அறிந்து விளக்குதல். பாபாவின் லீலாமிருதத்தை நாம் தனியாக பருகாமல் உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து பருகினால் அந்த ஆனந்தத்தின் ருசியே தனியாக இருக்கும். பாபாவே இம்மாதிரியான கதைகளை நமது லீலைகளினால் நடப்பித்து பிறகு அவரே அதை எழுதச் செய்கிறார். நமது கடமை அவரிடம் சரணமடைந்து அவரையே மனனம் செய்தல் வேண்டும். அம்மாதிரி பாபா நாமஸ்மரணை செய்வது யாத்திரை தியாகம், தர்மம் முதலியவைகளை காட்டிலும் அதிக பலனை கொடுக்கக்கூடியதாகும். ஆகவே வாயினால் பாபாவின் பெயரைச் சொல்லி அவர் உபதேசங்களை மனதில் இருத்தி அவரது உருவத்தை மனனம் செய்து அவரிடம் உண்மையான அன்பை செலுத்தி எல்லா காரியங்களையும் அவருக்காகவே செய்வது சால சிறந்ததாகும். சம்சார சாகரத்தில் இருந்து விடுதலை பெற இதைவிட வேறு வழி கிடையாது. இம்மாதிரியான காரியங்களை நமது கடமையாக செய்து வந்தால் பாபா கண்டிப்பாக நம்மை காப்பாற்றுவார். ஹரி ஹானோபா. பம்பாயிலிருந்து ஹரி ஹானோபா என்பவர் பாபாவை பற்றியும் அவரது லீலைகளையும் நிறைய கேள்விப்பட்டார். ஆனால் அவைகளை அவர் நம்பவில்லை. சுபாவத்திலேயே அவர் ஒரு சந்தேக பேர்வழி. ஆகவே பாபாவை நேரில் சோதித்து பார்க்க எண்ணினார். ஜரிகை தலைப்பாகையுடனும் புதிய செருப்புக்கள் அணிந்தும் ஷீரடிக்கு வந்தார். தூரத்திலிருந்து பாபாவை பார்த்து திருப்தியடைந்து அருகில் சென்று நமஸ்காரம் செய்ய நினைத்தார். ஆனால் புதிய காலணிகளை என்ன செய்வது என்று புரியவில்லை. இருந்தாலும் சந்தேகத்துடன் ஒரு மூலையில் செருப்புக்களை கழற்றி வைத்துவிட்டு மசூதியினுள் சென்று பாபாவை தரிசனம் செய்தார். அப்பொழுதும் செருப்புகளை யாராவது எடுத்து சென்று விடுவார்களோ என்று அதையே நினைத்து பாபாவை வணங்கி பிரசாதம் பெற்று வெளியே வந்ததும் அந்த மூலைக்கு சென்று பார்த்தபோது அவரது புதிய காலணிகளை காணவில்லை. அங்கும் இங்கும் தேடியும் ரொம்பவும் விரக்தியாக விடுதிக்கு திரும்பினார். குளித்துவிட்டு பூஜையை முடித்து சாப்பாட்டிற்கு உட்கார்ந்தார். எல்லா நேரமும் தொலைந்த செருப்புகளையே நினைத்து வருத்தப்பட்டார். சாப்பாட்டை முடித்துக்கொண்டு கை அலம்புவதற்கு வெளியே வந்தார். அப்பொழுது ஒரு மராத்தி பையன் ஒரு கையில் குச்சியின் முனையில் ஒரு ஜதை புது செருப்புகளை மாட்டி கரிகா பேட்டா கரிகா பேட்டா என்று சொல்லிக்கொண்டே தெருவில் நடந்து செல்வதை பார்த்து அவனை கூப்பிட்டு அந்த செருப்புகள் எப்படி அவனுக்கு கிடைத்தது என்று கேட்டார். அந்த பையன் பாபா தன்னிடம் அந்த செருப்புகளை கொடுத்து வீதிகளில் ஹரிகா பேடா ஹரிகா பேடா என்று சத்தம் போட்டுக்கொண்டு போக சொன்னதாகவும், யாராவது அந்த செருப்புக்களை தனது சொந்தம் என்று கொண்டாடினால் அவர் பெயர் ஹரியா என்று கேட்டு நிச்சயித்து அவர் கானோபவின் பிள்ளையா என்று விசாரித்து அப்படி கேட்பவரிடம் ஜரிகை தலைப்பாகை இருக்கிறதா என்று அடையாளம் பார்த்து அந்த காலணிகளை கொடுக்கச் சொன்னதாக சொன்னான். இதை கேட்டதும் ஹரி கானோபாவிற்கு ஆச்சரியம் ஏற்பட்டு சந்தோஷம் அடைந்தார். அந்த பையனிடம் தன் பெயர் ஹரி என்றும் தந்தை பெயர் கானோபா என்றும் சொல்லி விடுதியினுள் சென்று ஜரிகை தலைப்பாகையை கொண்டு வந்து பையனிடம் காண்பித்து அவருடைய தொலைந்து போன காலணிகளை வாங்கி கொண்டார். ஜரிகை தலைப்பாகையை எல்லோரும் பார்க்க முடியும். ஆனால் தன் பெயர் ஹரி என்றும் தந்தையின் பெயர் கானோபா என்றும் பாபா எவ்வளவு அழகாக ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டார். பாபாவை சோதிக்க வேண்டுமென்று நினைத்ததை இம்மாதிரியான லீலையால் ஹரிகானோபாவிற்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணி பக்தராக்கினார். பாபா சத்புருஷர் எல்லாம் வல்லவர் என்பதனை நிரூபித்தார். சோமதேவ் சுவாமி. பாஜி என்பவர் காகா சாஹிப் தீட்சிதரின் சகோதரர். நாக்பூரில் இருந்து 1906 ஹிமாலயத்திற்கு சென்றார். ஹரித்துவாரை சேர்ந்த சோமதேவ் சுவாமியை கங்கோத்ரியில் அறிமுகம் செய்து கொண்டார். அப்பொழுது சோமதேவ் சுவாமி பாஜியின் நாக்பூர் விலாசத்தை எழுதி வைத்துக் கொண்டார். 5 வருடங்கள் கழித்து நாக்பூருக்கு சென்று பாஜியின் விருந்தாளியாக தங்கினார். அங்கு ஷீரடியில் பாபாவின் லீலைகளை கேள்வியுற்று பாஜியிடம் ஒரு அறிமுக கடிதம் பெற்றுக்கொண்டு சீரடிக்கு திரும்பினார். கோபர்கானில் இறங்கி சீரடிக்கு இன்னும் சில பேர்களுடன் டாங்காவில் சென்றார். சீரடியை நெருங்கியவுடன் 2 உயர்ந்த கொடிகள் மசூதியின் மேல் பறப்பதை பார்த்தார். இதை பார்த்தவுடன் சோமதேவ் சுவாமிக்கு வெறுப்பு ஏற்பட்டு, ஒரு சந்நியாசிக்கு கொடிகள் எதற்கு? அவருடைய சந்நியாசத்தை பறைசாற்றவா இப்படி வைத்திருக்கின்றார்? இது அவர் புகழுக்காக எவ்வளவு அலைகிறார் என்று தெரிகிறது. தான் அம்மாதிரியான சன்னாசியை தரிசனம் செய்ய விரும்பவில்லை, திரும்பி போகிறேன் என்று டாங்காவை திருப்ப சொன்னார். உடன் வந்தவர்கள் சொன்னார்கள், இதற்கு ஏன் இவ்வளவு தூரம் வர வேண்டும்? கொடிகளை பார்த்தே இப்படி மலைக்கின்றீர்களே, இன்னும் ரதம், பல்லக்கு, குதிரைகள் இவைகளெல்லாம் பார்த்தால் இன்னும் எவ்வளவு வெறுப்படைவீர்கள் என்று சொன்னார்கள். சோமதேவ் சுவாமி மேலும் விரக்தியுற்றவராக, இம்மாதிரியான சந்நியாசிகளை நான் கேள்விப்பட்டதே இல்லை, இவைகளை பார்க்காமல் திரும்புவதே மேல் என்று சொல்லி கீழே இறங்க ஆரம்பித்தார். உடன் வந்தவர்கள் அவரை சமாதானப்படுத்தி, இம்மாதிரியான முன்யோஜனை இல்லாமல் பேசாதீர்கள். பாபா இவைகள் ஒன்றிற்கும் அலைவதில்லை, புகழுக்காகவும் அலைவதில்லை. பக்தர்கள் தங்களுடைய திருப்திக்காக இவைகளை எல்லாம் ஏற்படுத்தி மகிழ்கின்றார்கள். பாபா எதையும் சட்டை செய்வதில்லை என்று சொல்லி சீரடி பிரயாணத்தை தொடர வைத்தனர். மசூதியின் வெளிவாசலில் பாபாவை பார்த்தவுடன் சோமதேவ் சுவாமிக்கு மனம் உருகிற்று. கண்களில் அருவி போல் நீர் பெருகிற்று. விம்மி விம்மி அழுதார். அவருடைய தவறான எண்ணங்கள் அழிந்தன. அவரது குருவின் வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வந்தன.
எங்கே உனது மனம் இலகி அமைதி அடைகிறதோ அங்கே நான் வசிக்கிறேன் என்று அவரது குரு சொன்னது பாபாவிடம் தன் குருவையே கண்டார். பாபாவின் பாதத்தில் உருள வேண்டும் போலிருக்கவே பாபாவின் பாதங்களை பிடிக்கச் செய்தார். பாபா கோபத்துடன், என்னுடைய படாடோபங்கள் என்னிடமே இருக்கட்டும், போய்விடு, ஜாக்கிரதை, திரும்பாதே. மசூதியின் மீது கொடி ஏற்றி இருப்பவனின் பாதத்தில் நீ ஏன் விழ வேண்டும்? அது சந்நியாசத்திற்கு அழகா? ஒரு நிமிடம் கூட நிற்காதே என்று கர்ஜித்தார். இவிற்கு ஆச்சரியம் ஏற்பட்டு மனதில் உள்ளதை அப்படியே சொல்வதின் மூலம் பாபா எவ்வளவு உயர்ந்தவராக இருக்க வேண்டும், தான் ஒன்றும் பேசாமலேயே எல்லாவற்றையும் உணர்ந்து கூறுகிறாரே என்று பாபாவின் கீர்த்தியை உணர்ந்தார். பாபா சிலரை அணைத்தும், சிலரை தொட்டும் ஆசீர்வதித்தும், சிலரை சமாதானப்படுத்தியும், சிலரை கனிந்த பார்வையால் நோக்கியும், சிலரிடம் சிரித்து பேசியும், உதியை கொடுத்தும் எல்லோரையும் திருப்திப்படுத்துவதை சோமதேவ் சுவாமி நேரில் கண்டார். தன்னை மாத்திரம் ஏன் பாபா அருகில் சேர்க்கவில்லை? தான் பாபாவை பற்றி தவறாக நினைத்ததே காரணம் என்று வருந்தி பாபாவுடன் தங்கியிருந்து பாபாவிற்கு சேவைகள் செய்து பின்னர் ஒரு சிறந்த பக்தராக திகழ்ந்தார். நானா சாஹேப் சாந்தோக்கர். ஒரு நாள் நானா சாஹேப் பாபாவிடம் அமர்ந்து பாதங்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தார். பீஜாப்பூரிலிருந்து ஒரு முகமதியர் குடும்பத்துடன் பாபாவை சேவிக்க அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தார்கள். கோசா பெண்களை பார்த்தவுடன் நானா எழுந்து வெளியே செல்ல எண்ணித்தார். பாபா தடுத்து நிறுத்தி அமரச் செய்தார். கோசா பெண்கள் பாபாவிடம் வந்து தரிசனம் செய்தார்கள். அப்பெண்களில் ஒருவள் தன் படுதாவை நீக்கி நமஸ்காரம் செய்தபோது நானா அவள் முகத்தை பார்த்தபோது அவள் அழகில் மயங்கினார். மறுபடியும் அந்த முகத்தை பார்க்க ஆவல் கொண்டார். நானாவின் சலன புத்தியை அறிந்த பாபா அவர்கள் சென்ற பிறகு நானாவை பார்த்து, நானா, நீ ஏன் படபடக்கிறாய்? கடவுள் அழகை படைத்தார். அதை பார்த்து ஆச்சரியமடைவதே இயற்கையே. உனது மனம் போக போக அமைதி அடைந்து தெளிவுறும். முன்கதவு திறந்திருக்கும் பொழுது ஏன் பின் வாசல் பக்கம் போகிறாய்? இதயம் தெளிவாக இருந்தால் எதை பற்றியும் பயம் வேண்டாம். கெட்ட எண்ணம் இல்லாத போது ஒருவர் ஏன் பயப்பட வேண்டும்? கண்கள் அவைகளின் வேலையை செய்யட்டும். நீ ஏன் வெட்கமடைய வேண்டும் என்றார். ஷாமா அப்பொழுது அங்கிருந்தார். அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. மசூதியிலிருந்து விடுதிக்கு போகும்போது நானாவை விசாரித்தார். நானா தன் மனதில் தோன்றிய சலன புத்தியை சொல்லி அதை கண்டுபிடித்த பாபா தனக்கு புத்திமதிகள் கூறினதாக கூறினார். இயற்கையாக நம் மனது பேதலித்தாலும் நாம் அதற்காக வருந்தக்கூடாது. அவயங்கள் தன் காரியங்களை செய்தாலும் நாம் பொறுமையாக கட்டுப்பாடாக நடந்து கொள்ள வேண்டும். நமது மனம் அலைந்து பாய்ந்தாலும் நாம் தளர்ச்சி அடையக்கூடாது. இருந்தாலும் மனதை முழுக்க கட்டுப்படுத்த முடியாது. ஒவ்வொரு சமயத்திற்கு ஏற்றவாறு படிப்படியாக கட்டுப்படுத்த வேண்டும். கடவுளின் படைப்பை எண்ணி வியத்தல் வேண்டும். ஆனால் அடிமையாக கூடாது.
இம்மாதிரியாக மனதை கட்டுப்படுத்தலாம். மனம் போனபடி காரியங்களை விட்டால் இறப்பும் பிறப்பும் ஓயாமல் நடைபெறும். நல்லது கெட்டதை அறிந்தே காரியங்களில் இறங்க வேண்டும். இவ்வாறு நடந்தால் கடைசியாக பாபாவின் பாதத்தை நிரந்தரமாக அடையலாம் என்று நானா சாமாவிற்கு நடந்ததை சொன்னார். துவாரகா மாயியை அடைந்துவிட்டால் எப்பேற்பட்ட துன்பங்களாலும் பாபாவின் ஆசியால் திருந்தி சத்கதி அடைவான், இது உறுதி. குருகடாட்சம் பரிபூரணம். இவ்வத்தியாயத்தின் உட்கருத்து: கங்கையை தேடி வேறெங்கோ போக வேண்டாம். உங்கள் உள்ளங்கைகளால் எனது பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். கங்கையின் பிரவாகத்தை காண்பீர்கள். எனது பக்தர்களின் வீடுகளில் பற்றாக்குறை இருக்காது. தெய்வீக அறிவென்பது உணர்ந்தறியக்கூடியது, போதிக்கப்படுவதல்ல. விசாரம், விருந்து வழங்குதல், சேவை இவைகள் குருவின் கருணையை பெறும் வழிகள் ஆகும். அறியாமை என்கின்ற திரை அறிவை மறைக்கின்றது. அதை கிழித்தெறியுங்கள். பிரம்மம் ஒளி வீச காண்பீர்கள். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அறியாமையே வித்து. குருவின் கருணை என்கின்ற மருந்து பூசிட மாயை நீங்கும். கடவுளிடம் இருந்து பக்தன் வேறுபட்டவன் என்ற எண்ணம் அறியாமையால் வருவது. குருவின் மீது முழுமையான நம்பிக்கை வந்துவிட்டால் அனைத்தும் கைவசமாகும் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.